கேள்வி எண் 1. அலுவலக மொழிகள் பற்றி விளக்கும் சட்டப்பிரிவுகள் எவை? சட்டப்பிரிவு 343 முதல் 351 வரை. கேள்வி எண் 2. அடிப்படை கடமைகள் பற்றி ஆராய அமைக்கப்பட்ட குழு எது? ஸ்வரன் சிங் குழு. இந்த குழு 1976ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. கேள்வி எண் 3. இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் எது? அரசு நெறிமுறை கோட்பாடுகள். கேள்வி எண் 4. அவசர நிலையின் பொழுது தடை செய்ய முடியாத சட்டப்பிரிவுகள் எவை? சட்டப்பிரிவு 20 மற்றும் சட்டப்பிரிவு 21. கேள்வி எண் 5. இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று கூறப்படும் சரத்து எது? சரத்து 32. கேள்வி எண் 6. நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நீதி பேராணை என்று அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் 7. குடியுரிமைச் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 1955ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. கேள்வி எண் 8. சொத்துரிமை தற்போது எந்த பகுதியில் சேர்க்கப்பட்டு உள்ளது? பகுதி 12. அதாவது அடிப்படை உரிமையிலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டு பிரிவு 300 ஏவின் கீழ் சட்ட உரிமையாக சேர்க்கப்பட்டு உள்ளது. கேள்வி எண் 9. நிதி சார்ந்த அவசர நிலை எந்த சட்டப்பிரிவின் கீழ் பிறப்பிக்கப்படுகிறது? சட்டப்பிரிவு 360. கேள்வி எண் 10. மொழி பற்றி கூறும் அரசியலமைப்பு அட்டவணை எது? எட்டாவது அட்டவணை. கேள்வி எண் 11. 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்ட புதிய பகுதி எது? பகுதி 4A. இந்த சட்ட திருத்தம் 1976இல் கொண்டு வரப்பட்டது. கேள்வி எண் 12. இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 45 திருத்தப்பட்டு எந்த பிரிவின் கீழ் தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டு உள்ளது? பிரிவு 21A. கேள்வி எண் 13. இந்திய அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? 1946 டிசம்பர் 6. கேள்வி எண் 14. இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? 1946 டிசம்பர் 9. கேள்வி எண் 15. அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். கேள்வி எண் 16. அரசியல் நிர்ணய சபையின் துணைத் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் யார்? H C. Mukherjee, B. T. Krishnamachari. கேள்வி எண் 17. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தொடர் எத்தனை அமர்வுகளாக நடைபெற்றது?
11 அமர்வுகள். கேள்வி எண் 18. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தொடர் எத்தனை நாட்கள் நடைபெற்றது? 166 நாட்கள் நடைபெற்றது. கேள்வி எண் 19. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தொடரில் எத்தனை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன? 2473 திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. கேள்வி எண் 20. உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றம் இரண்டும் எத்தனை வகை பேராணைகளை வெளியிட அதிகாரம் பெற்றுள்ளது? ஐந்து வகை பேராணைகளை வெளியிட அதிகாரம் பெற்றுள்ளது. அதாவது ஆட்கொணர்வு நீதி பேராணை, கட்டளை உறுத்தும் நீதி பேராணை, தடை உறுத்தும் நீதி பேராணை, ஆவண கேட்பு நீதி பேராணை ஆகிய ஐந்து வகை பேராணைகளை வெளியிடும் அதிகாரத்தை உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றம் வெளியிட அதிகாரம் பெற்றுள்ளது. இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.